அது பிரதமர் அவருடைய தனிப்பட்ட ஒரு நிகழ்வு. அதனால் கட்சி அங்கே யாரும் கூட வரவேற்பதற்கோ பிரதமர் அவர்களை வழியனுப்புவதற்கோ தமிழக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தலைவர்களோ தொண்டர்களோ கூட யாரும் செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்துகிறோம். நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள் இன்று நம்முடைய திருமயத்துக்கு வந்திருந்தார்கள். காரணம், இதற்கு முன்பு தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது வந்த பொழுது இங்கே இருக்கின்ற திருமயத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பைரவர் சுவாமி, சிவபெருமான், இங்க இருக்கக்கூடிய பெருமாள் அவங்கள தரிசிப்பதற்காக அன்னைக்கு ப்ரோக்ராம் இருந்துச்சுங்க. ஆனா அன்னைக்கு வெதர் சரியில்லாத காரணத்தினால அவரால் வர முடியல. அன்னைக்கு அமித்ஷாஜி அவர்கள் உத்தரவாதம் கொடுத்திருந்தாங்க, நான் தேர்தல் முடிவதற்கு முன்பாக மறுபடியும் வந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு நான் செல்கின்றேன் என்று உத்தரவாதம் கொடுத்திருந்தாங்க. அதன்படி இன்னைக்கு கடைசி நாள், பிரச்சாரத்தினுடைய கடைசி நாளாக இருக்கக்கூடிய இன்று நமக்காக நம்ம வந்து உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாங்க. நான் கடைசி நாளுக்குள்ள வந்துடுறேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து இங்க சாமி தரிசனம் முடித்து விட்டு இந்த ஒரே ஒரு ப்ரோக்ராமுக்காக மட்டும் தமிழகத்திற்கு வந்திருக்காங்க. அதை முடித்துவிட்டு இங்கிருந்து கிளம்பி சென்றிருக்கின்றார்கள். நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள் எல்லோரும் கூட உள்துறை அமைச்சரோடு இருந்து அவருக்கு அந்த தரிசனத்தை ஏற்பாடு செய்து கொடுத்து அதன் பிறகு வழி அனுப்பி வைத்துவிட்டு நாங்களும் கிளம்புகின்றோம். அதே நேரத்துல நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்று உங்களுக்கு தெரியும், குமரி முனையில விவேகானந்தர் பாறையில இன்றிலிருந்து ஒன்றாம் தேதி வரை, ஒன்றாம் தேதி சாயங்காலம் வரைக்குமே அவங்க வந்து தியானத்துல இருக்கிறாங்க. நாற்பத்தி எட்டு மணி நேரம். ஆஹ் நமக்கு தெரியும், ஒரு பெரிய சரித்திரம் இருக்கு. விவேகானந்தர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டுல டிசம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு மூன்று நாட்கள் அங்கே கடுதவம் செஞ்சாங்க. அதன் பிறகுதான் நம்முடைய பாரத அன்னை இந்தியாவினுடைய தன்மை, அடுத்து இந்தியாவினுடைய வளர்ச்சி, இதையெல்லாம் கூட விவேகானந்தர் அவர்கள் தன்னுடைய தவத்தின் மூலமாக இங்கே உணர்ந்ததாக பல இடத்துல பேசியிருக்காங்க. இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் அங்கே வந்திருப்பது நமக்கு பெரிய பெரும் மகிழ்ச்சி அளிக்குது அளிக்குது. அதுவும் குறிப்பாக தன்னுடைய பிரச்சாரத்தினுடைய கடைசி நாள், எல்லா பிரச்சாரத்தையும் முடித்துவிட்டு பஞ்சாபிலிருந்து நேரடியாக அங்க வந்திருக்கிறாங்க. ஆஹ் இரண்டு நாள் கட்சி நிகழ்ச்சி, கட்சி நண்பர்கள் அங்கே யாரும் கூட செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்தி இருக்கின்றோம். அது பிரதமர் அவருடைய தனிப்பட்ட ஒரு நிகழ்வு. அதனால் கட்சி அங்கே யாரும் கூட வரவேற்பதற்கோ பிரதமர் அவர்களை வழியனுப்புவதற்கோ தமிழக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தலைவர்களோ தொண்டர்களோ கூட யாரும் செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்திருக்கிறோம். நன்றி அண்ணா.
தியானத்துக்கு வந்து தடை கோரி வந்து இப்ப வந்து.
ஆனா ஒரு விஷயம் நண்பர்கள் புரிஞ்சுக்கணுங்கன்னா, அது வந்து அந்த பாறை அங்க இருக்கக்கூடிய விவேகானந்தர் மண்டபம் என்பது முழுவதுமாக Vivekananda Kendra. அது ஒரு தனியார் அமைப்பு, தனியார் அமைப்பு நடத்தக்கூடிய அந்த விவேகானந்தர் பாறை எல்லாமே தனியார் அமைப்புக்கு சார்ந்தது. அங்க Vivekananda Kendra இருக்கு. உங்களுக்கு தெரியும், அது சரித்திரம் நண்பர்களுக்கு தெரியும். ஏகநாத ரணதே அவர்கள் பெரிய ஒரு போராட்டத்திற்கு பிறகு அந்த விவேகானந்தர் பாறை மேல அந்த விவேகானந்தர் தியான மண்டபத்தை கட்டினாங்க. அதனால் இன்று நம்ம குமரியில் இருக்கக்கூடிய கலெக்டர், தேர்தல் அலுவலர் அவரு கூட ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு தனியார் நிகழ்வாக அங்க இருக்கக்கூடிய தனியார் அமைப்பு அவங்க வரவேற்றிருக்கிறாங்க, அவங்க இன்விடேஷன் கொடுத்திருக்கிறாங்க, பிரதமர் அவங்க வந்திருக்கிறாங்க. அதனால்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் கூட அங்க செல்லல. முழுமையாக பிரதமர் அவர்கள் ஒரு ஒரு தனி நிகழ்வாக, அவருடைய சொந்த நிகழ்வாக அங்க போயிருக்கிறாங்க.